வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 875 095. Second trial number 517 634. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 8/2/2025. இன்றைக்கி result 876 484. பிசி பெஸ்ட்டு போல் நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த 8ஆம் நம்பர் நமக்கு board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி 8ஆம் நம்பர் பி போர்டில் ஒரு அற்புதமான வின் பி போர்ட்லேயே நமக்கு பாஸ் ஆயிருக்கு. ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் 8ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 484 இன்றைக்கி result. 8ஆம் நம்பர் நம்ம எல்லா இடத்துலையும் கொடுத்துருந்தோம். 78, 82, 28, 87, 38, 83ன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வளைச்சு வளைச்சு இந்த 8ஆம் நம்பர் கொடுத்தோம். ஆனால் வந்தது 2 4ஆம் நம்பர் உள்ளே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அது வந்து இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் 3 அல்லது 8 தான் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே நமக்கு தில்லுக்கு துட்டாவே பாஸ் ஆகிருக்கு. 484 result. 8ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வந்து மாஸ் வின்னிங் நமக்கு கிடைச்சிருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் 8ஆம் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி result 484, பிசி 84. நம்ம பாருங்கள் ஒரு 83 கொடுத்துருந்தோம், ஜஸ்ட் மிஸ். ஓகேங்களா? ஒரே ஒரு போர்டில் 83 மிஸ் ஆகிடுச்சு. இது வந்து ஒரு 87 கொடுத்துருந்தோம், ஒரு 82 போர்டு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஆனால் இடையில வந்து பார்த்துட்டுனா 82, 83 வந்தது 84. பார்த்துட்டிங்களா? ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 9/2/2025 அக்ஷயா 688 ட்ராவுக்கான கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே உங்கள் மொபைலில் வந்து நின்றும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 6 வந்து 26 நாள், 7 வந்து 12 நாள், 5 வந்து 11 நாள், 9 வந்து 10 நாள் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நான் அப்படி பார்க்கும்பொழுது நம்ம கணக்கு பிரகாரம் ஏ போர்டில் ஒரு 6ஆம் நம்பரும் ஒரு 5ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 2 வந்து 22 நாள், 1 வந்து 18 நாள், சைபர் வந்து 12 நாள், 5 வந்து 9 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபர் அல்லது 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 1 வந்து 34 நாள், 3 வந்து 27 நாள், சைபர் வந்து 15 நாள், 5 வந்து 7 நாள் ஆகுது.
சி போர்ட்லேயே ஒரு 5 அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் 50 54 56 65, 05, 04, 06, 60, 45 40 46 64, 57 75 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் 54 45 56 65, 04 40 06 60ன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. அதோட பவர் சைபர் கிடைச்சிருக்குது. ஸோ 5 அல்லது சைபர் தான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கணக்கில் வருது. அதனால் 5 சைபர் தான் உங்களுக்கு நான் ஆல் போர்டில் கொடுக்குறேன். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரி ஆல் போர்டில் 5ஆம் நம்பரும் சைபர் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் 6ஆம் நம்பர் கொடுக்குறோம், 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா 4ஆம் நம்பர் டபுள் போர்டில் அடிச்சிருக்காங்க. 484 ஏதாவது ஒரு நாள் உள்ளே கொண்டு வந்தாலும் கொண்டு வரலாம். ஒருவேளை 4 மிஸ் ஆச்சுன்னா 6ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 4ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் 650, 654, 756, 765, 605, 604, 706, 760, 645, 640, 546, 564, 675, 657ன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த கணக்கில் அவங்க வருதான்னு சொல்லி பாருங்கள். ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து நிதானமாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.